ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க ரீசெண்ட் டைமில் naruto cards வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்ட்ஸ் தாங்க அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. இது அமேசான்லேருந்து தாங்க வாங்கினேன். சரி ஓகே, இதுக்குள்ளே என்ன கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி போகிமேன் கார்டுனா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வரிசை எல்லாத்தையும் வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணோம். ஸோ இது எந்த மாதிரி வந்திருக்குன்னு தெரியல. ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கேன். அது போக naruto ஃபேன்ஸாகவும் ஆகிடலாம். ஏன்னா அதுக்கடுத்து நிறைய பேர் கேட்குறத பார்த்துட்டு இப்போ தான் வந்து கொஞ்சம் இதுனா பார்த்தேன், நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. இனிமேல் வந்து ரெகுலராக வந்து பார்க்கவும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கடுத்து கார்டையும் கலெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி ஓகே, இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு தான் வந்துச்சுங்க அமேசான்லேருந்து. இப்படி தான் இருக்குது. வா, அவ்வளோதான், ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இதுதாங்க naruto cards collections. நிறைய இருக்குது, அது பாக்கெட் பாக்கெட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி ஓகே, இதை வந்து பக்கத்தில் வச்சு அப்படியே வந்து ஓப்பன் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து கார்டு. இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கே தெரியும் சின்ன சின்ன பேக்கெட்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இதை வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிக்கிறேன். எடுத்தாச்சு. இது எடுத்தாச்சுங்க. இதில் வந்து பாருங்கங்க, சின்ன சின்ன கார்ட்ஸாக இருக்குது. நல்லா நிறைய கார்ட்ஸ் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் எங்கே ஓப்பன் பண்ணுறது? இதை எடுக்க வர மாதிரி தரல. இதை வந்து ஓப்பன் தான் பண்ணணும். சரி ஓகே, ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், இதுதான் நம்மளுக்கு வந்த கார்ட்ஸ். naruto அப்படின்னு போட்டு ட்ரேடிங் கார்டு கேம் வந்து போட்டிருக்காங்கங்க. ஸோ இதுதான் அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் வந்து வந்திருக்காங்க. இதுதாங்க கார்ட்ஸு. ஓ ஆமாங்க, இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்குது. ட்ரேடிங் கார்டு கேம்னு வந்து போட்டு இது வந்து இந்த மாதிரி ஒன்று, இது இதிலே ஒரு மூணு டைப் தந்திருக்காங்க. அது போக நியூ ட்ரேடிங் கார்டு, இது இதே தான். அந்த ஒவ்வொன்றுலேயும் மூணு மூணு இந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்கங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றுலேயும் மூணு மூணு இருக்குது. ஸோ இதில் ஏகப்பட்ட டைப் கார்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து இந்த டைப் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் ஃபுல்லாக கார்ட்ஸ் வந்துருக்குங்க. ஸோ இதை வந்து ஒவ்வொன்றையும் ஓப்பன் பண்ணால் இதுக்குள்ளேயும் வந்து கார்ட்ஸ் வந்து இருக்கும். சரி ஓகே, இதை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. இதை வந்து கத்தி வச்சு ஓகே ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து எத்தனை கார்டு இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு கார்டு கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்தாச்சுங்க. naruto ன்னு போட்டு செமையாக வந்துருக்குங்க. மொத்தம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கார்டு இருக்குங்க. ஸோ இது எட்டு கார்டுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு நாரா நாரா சிக்கமாரு, எது சிக்மாரு, அடுத்துக்கடுத்து பேர்னா எனக்கு தெரியல, இப்போ தான் பார்க்கவே ஸ்டார்ட் பண்ணுறேன். கில்லர் பி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு நேமாக வந்து போட்டிருக்காங்க. இது நருட்டோஸ், ஃபுல்லாக naruto cards. பரவாயில்ல, இதுலேயே வந்து இவ்வளோ கார்ட்ஸ் வந்துருக்கு. அதுக்கடுத்து இதை வந்து ஓப்பன் பண்ணலாம். ஒவ்வொன்றுலேயும் என்ன மாதிரி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரி ஓகே, இதையும் ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து இதுலேயும் வந்து டைப்பு வந்து நிறையா கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இங்கே டைப்பாக இருக்குது கார்ட்ஸு. இதுனா வந்து பாருங்களேன், மைட் கை. அதுக்கடுத்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு டைப்பில் வந்துருக்கு naruto. பரவாயில்ல, எல்லாமே டிஃப்ரெண்ட் கார்ட்ஸ் தான். நல்லா கார்டோட குவாலிட்டினா நல்லா தான் இருக்குது. சரி ஓகே, இது ஒரு கார்டு கலெக்ஷன்ஸ் தனித்தனியாகவே வைக்கிறேன். அதுக்கடுத்து இதை வந்து ஓப்பன் பண்ணலாம். இதுவும் இதுவும் சேமாக தான் தந்திருக்காங்க, அதனால் சேமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் பார்த்துக்கலாம். சேமாக மட்டும் இருந்துடக்கூடாது. சரி ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. இல்லைங்க, சேம் இல்லை, வேறு மாதிரி தான் இருக்குது. இந்த இது ஒவ்வொரு டைப்பாக இருக்குங்க. அதான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் வந்து இருக்குது கார்ட்ஸு, ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. ஸோ அதில் வந்து அந்த ஒவ்வொன்றும் வேறு வேறு கார்ட்ஸாக தான் இருக்குது. நான் கூட இதை ஒன்று நினச்சேன். அதுக்கடுத்து இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இது சரி, இதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, இதை ஓப்பன் பண்ணலாம். <laughs> இதுவுமே இது வந்து இது வந்து பார்த்தோம் அந்த கார்டு. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இது பாருங்க, <laughs> ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் கார்டுங்க. இதில் நேம் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதையும் நம்ம கூடிய சீக்கிரம் கிவ்அவேவாகவே தந்துடலாம் எல்லாத்துக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் வந்துருக்கு கார்டு கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் வந்து இன்னும் எத்தனை மொத்தம் இதே மாதிரி வந்து எத்தனை இருக்குன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு இருக்குங்க. மொத்தம் எட்டு. அது போக வந்து நம்ம இதை வந்து எத்தனை வச்சுருக்கோம், பத்து பதினோரு இது கிட்ட வந்து மொத்தம் க கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுவுமே இது இந்த கார்டு எடுத்தாலே நம்மளுக்கு இவ்வளோ கார்ட்ஸ் வந்து வந்துருச்சு கலெக்ஷன்ஸு. ஸோ அப்போனா பார்த்துக்கோங்க எவ்வளோ கார்ட்ஸ் வந்து இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, நிறைய கார்ட்ஸ் தான் இருக்குது. இதில் வந்து வார்னிங்க்கு வந்து அந்த ஃபோரு இந்த இந்த மாதிரி வந்து வார்னிங் வந்து இது இருக்குது. க அந்த இது நம்ம இதை வச்சு விளாட்லாம்னு நினைக்கிறேன். அது போக ஏடிகேன்னு போட்டு அதோட பவர்னு நினைக்கிறேன். இது டிஎஃப் இந்த இதுனா என்னென்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதையும் நம்ம வந்து விளாண்டு பார்க்கலாம். பின்னாடி வந்து எல்லாமே வந்து naruto அந்த இதில் வந்து ஃபுல்லாக வந்துருக்குங்க. ஸோ இதுதான் பரவாயில்ல, நல்லா கார்ட்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா குவாலிட்டியாக தான் தந்திருக்காங்க. இப்போ வந்து இந்த குறை கார்டையும் ஸ்பீடாக வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கார்டு கலெக்ஷனாக இருக்குங்க. ரேர் கார்டு இந்த மாதிரி இதில் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ தெரிஞ்சவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். இதுலேயும் இந்த இந்த கார்டு கலெக்ஷன் இருக்குது. இது வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு ஆங்கிளில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இருந்துச்சு. இந்த இந்த இது ராக்லி. சரி ஓகே, அவன் கெட்டவன் நினைக்கிறேன், ஏன்னா ஃபேஸ் ரியாக்ஷன் பார்த்தா அப்படி தான் தெரியுது. <laughs> அதுக்கடுத்து இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்லா தான் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் சரி ஓகே. இந்த இதுவும் பாருங்கள், அவன் தான் அது நல்லா பா பார்க்க பயங்கரமாக இருக்கான். <laughs> சரி ஓகே, அதுக்கடுத்து இதை ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டைப்பில் ஒவ்வொருத்த இதோட இது வந்து கேரக்டர்ஸ் வந்து மாறி மாறி வந்து வருது. ஸோ இதுவும் நல்லா தான் இருக்குது எல்லாம். ஸோ இது எல்லாத்துலேயும் வந்து ஒருத்தன் வந்துடுறாங்க. இது நிறையா தான் வந்து பார்க்குறேன் இப்போ ரீசெண்டில். அதுக்கடுத்து இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஐயோ இது வந்துடுச்சு. ஆ ம் சரி ஓகே, இதை பார்க்கலாம். இதுவுமே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஆ ஓகே, இதில் வந்து அவன் வரல. அதுக்கடுத்து இது வந்து நியூ. இதுலையும் ஓப்பன் பண்ணலாம். ஒவ்வொன்றுலையும் மூணு மூணு வச்சு தந்திருக்காங்க. இதில் வந்து இது இது வேறு வே இது வந்து மைட் ஹைன்னு வந்து போட்டிருக்கு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கார்டு கலெக்ஷன் தான் தாங்க இருக்குது. இது naruto. இதுலேயும் பாருங்கள், இந்த இவன் வந்துட்டான் வந்தீங்களா. நிறையா இது வந்து பார்த்திங்கன்னா கார்டு வந்து ஒத்து போகுது. நிறையா இது வந்து கார்டு கலெக்ஷன். ஸோ இது மாதிரி நிறையா இது வாங்கி வாங்கி சேர்க்கும் போது நிறையா கார்டு வந்து நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து சேருங்க. ஸோ அதுதான் இதில் நம்ம இதே மாதிரி வந்து வேறு ஏதாவது டைப்பான கார்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் சொல்லுங்கள், நம்ம வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டைப் கார்ட்ஸ் இது. ஸோ நல்லா இருக்குது. அதுக்கடுத்து இது கடைசியாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கடைசி இது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் எல்லாமே உள்ளதுங்க. ஸோ இதுதாங்க மொத்தமாக எவ்வளோ கார்ட்ஸ்ன்னு வந்து பாருங்களேன். கார்ட்ஸ் வந்து இதுவே குமிஞ்சிருச்சுங்க. ஸோ அந்தளவுக்கு கார்ட்ஸ் வந்துருச்சு <laughs> பாருங்கள். மொத்தம் வந்து இவ்வளோ கார்ட்ஸ் நம்மகிட்ட வந்துருச்சுங்க. naruto cards வாங்கணும்னு நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் இந்த இதில் தந்தது. இதில் வைக்கிற மாதிரி ஒன்று தந்திருந்தாங்களே, இது செமையாக இருக்குது கார்டு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா கார்டு கலெக்ஷன்ஸ் ஆயிடுச்சு நம்மகிட்ட. இதையும் கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக கிவ்வே வந்து தரலாம். இதில் வந்து உங்களுக்கு யார் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் வந்து பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன கார்ட்ஸ்னால் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி பார்க்கல. இது வந்து ஃபுல்லாகவே எவ்வளோ ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா இரநூறுவா சொச்சத்தில் வந்து வாங்கியிருந்தேன். இதில் வந்து மொத்தம் நாலு டைப், இது நாலு இது வந்து போட்டிருந்த மாதிரி இருந்தாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு வந்தது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பன்னெண்டு வந்துருக்கு. இந்த பேக்கெட்டே வந்து பன்னெண்டு வந்துருக்கு. ஸோ எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு, அதாவது ஒரு செட்டு கணக்குன்னு நினைக்கிறேன். அதை வச்சு நாலு வந்து வந்திருக்கும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பேக்கெட்டு. ஒரு இதில் வந்து எட்டு கார்டு வந்துருக்கு. மொத்தம் தொண்ணூத்தாறு கார்டு வந்து இதில் இருக்குங்க.
ஸோ நம்மளுக்கு தொண்ணூத்தாறு கார்ட்ஸ் வந்து வந்துருச்சு. இதில் ஏகப்பட்ட கார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இப்போ தான் பார்க்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா நல்லா இருக்குது கார்ட் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கும் போது ஒரு ஆசையாக இருக்குது. அது போக வந்து naruto, அடுத்து மைட் கை, அது போக வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குங்க, நிறைய டைப் வந்து இருக்குது. இதில் யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்கவுங்க கேரக்டர்னால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். naruto கார்டு கலெக்ஷன் சீரியஸ் வந்து போடனாலும் சொல்லுங்கள், போடலாம். அது போக வந்து அதோட டாய்ஸாக இருக்கட்டும், ஏதாவது சம்திங் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அதை வந்து பண்ணிடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதையும் வந்து கொஞ்சம் பண்ணதுக்கடுத்து இதை வந்து அன்பாக்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து கிவ்அவே வந்து கண்டிப்பாக தரேன். இந்த தடவை எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் தர மாதிரி ஒரு இருபது முப்பது பேத்துக்கு தர மாதிரி வந்து கண்டிப்பாக ஒரு கிவ்அவே வந்து கண்டக்ட் பண்ணலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.